இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை. Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். சில ஆண்டுகளாகவே கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்களை வந்து கட்சியில இணையறதை வந்து நிப்பாட்டி வச்சிருந்த திமுக வந்து நேற்று தினம் பார்த்தீங்கன்னா மதிமுகவிலிருந்து வந்திருந்த பல்லடத்தை சேர்ந்த muthurathinam என்பவருக்கு வந்து திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காரு. ஸோ இதனை தொடர்ந்து அடுத்தடுத்து வந்து கூட்டணி கட்சிகள் வந்து இணைய போறாங்கன்ற தகவலும் வந்துட்டு இருக்கு. ஸோ இதனை பற்றி விரிவாக பேச IBC தமிழுடைய அரசியல் நிர்வாக பிரிவு ஆசிரியர் ஜெயலானி நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரபு.
அதிமுக செயற்குழுக்கு அப்புறம் இந்த இணைப்பு நடந்திருக்கு. திமுக வந்து அதான் நான் சொன்ன மாதிரி சில ஆண்டுகளாகவே வந்து நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. கூட்டணி கட்சியை சேர்ந்த யாரையும் வந்து திமுகவில் இணைய வரதில்லை. ஆனால் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இப்போ muthurathinam சேர்ந்திருக்காரு. அதை தாண்டி திருப்பூர் மாவட்ட மதிமுக செயலாளர், அதே மாதிரி இணைய செயலாளர் ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க. சொல்லுங்க, என்ன நடக்குது, எப்படி இது ஆரம்பிச்சிருக்கு, அடுத்து எதை நோக்கி போகுது?
ஆக்சுவலாக வந்து இந்த திமுக கூட்டணியினுடைய பலமாக வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, நாங்கள் கூட்டணி வந்து இன்டாக்டாக வச்சுருக்கோம், அவங்களுக்குள்ள சில விஷயங்களை விட்டு கொடுத்து கூட்டணி வந்து நாங்கள் உறுதியாக வச்சிருக்கோம். உதாரணத்துக்கு வந்து 2024 மக்களவைத் தேர்தலில் ஆளும் கட்சியாக இருந்தப்பவும் எதிர்கட்சியாக இருந்தப்போ கூட்டணி கட்சிகளுக்கு எவ்வளவு இடங்களை திமுக கொடுத்துச்சோ அதே அளவுக்கான இடங்களை வந்து கொடுத்துருந்தாங்க. 2019 எதிர்கட்சியாக இருந்த திமுக போட்டியிட்ட இடத்தை விட ஒரு இடம் குறைவாக போட்டியிட்டு தான் வந்து அவங்க கூட்டணி கட்சிகளுக்கான வாய்ப்புகள் வந்து கொடுத்தாங்க. இரண்டு இடங்களை வந்து குறைச்சிக்கிட்டு வந்து கூட்டணி கட்சிகளுக்கான வாய்ப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கூட்டணி இன்டாக்டாக வச்சிருக்காங்க அப்படின்னு. அதில் அவங்க பண்ண இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மற்ற கட்சிகள்ல இருந்து இங்கே சேர வந்தவங்களை வந்து நிறுத்தினது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, Congressல இருந்து ராயபுரம் மனோ விலகிட்டு அவர் திமுகவில் சேர்றதுக்கு தான் வந்து ரொம்ப ட்ரை பண்ணாரு. ஆனால் ஸ்டாலின் வந்து அதை மறுத்துட்டார். ஒரு கூட்டணிக்கு நாங்கள் திமுகவும் Congressும் கூட்டணியில் இருக்கும்போது அங்கிருந்து வர்ற ஒருத்தரை இங்கே சேர்க்கறது வந்து கூட்டணிக்குள்ள ஒரு நெருடலை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால வேண்டாம் அப்படின்னு மறுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு மனோ வந்து அதிமுகவுக்கு போய் போன மக்களவைத் தேர்தலில் வடசென்னை வேட்பாளராக கூட போட்டியிட்டார். அதே மாதிரி மதிமுகவுக்குள்ள ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரிய அளவிலான சலசலப்புகள் வந்து எழ ஆரம்பிச்சது. durai vaikoவுக்கு பதவி கொடுத்ததுல இருந்தே அந்த சலசலப்புகள் எழ ஆரம்பிச்சிருந்தது. மதிமுக உருவாக்குனதுல இருந்து vaiko கூட இருக்கிறவங்கெல்லாம் வந்து பேசாம கட்சியை திமுகவோட இணைச்சிருங்க அப்படிங்கிற மாதிரியான குரல்களை எழுப்புனாங்க. சில மாவட்ட கட்சியவே வந்து முற்றிலுமா வந்து நாங்கள் கலைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடந்தது. அப்போ சில முக்கியமான நிர்வாகிகள் திமுகவில் சேர்றோம் அப்படிங்கிற டோனுக்கு வந்தப்போ கூட ஸ்டாலின் வந்து அதை மறுத்துட்டார். ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டணிக்குள்ள ஒரு நெருடலை ஏற்படுத்த வேணாம் அப்படின்றது. இன்னொன்று வைகோவுக்கும் ஸ்டாலினுக்கும் இருந்த அந்த ரேப்போ இதை வந்து ஸ்டாலின் எந்த வகையிலையும் வந்து கெடுத்துக்க விரும்பலன்றதுனால மதிமுகல இருந்து யாரும் வந்து வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு மதிமுகல இருந்து கடைசியா ஒரு பெரிய ஃபேஸ் திமுகல சேர்ந்ததுன்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி ஜோயல். அப்போ திமுக மதிமுக கூட்டணி உருவாகல. அதுக்கு பிறகு இந்த கேப்ல வந்து யாருமே வந்து மதிமுகல இருந்து திமுகவுக்கு வரல. வர விரும்பினவங்களையும் வந்து இவங்க வேண்டான்னு வந்து சொல்லிட்டாங்க. இப்போ முத்துரத்தினத்தை சேர்த்தது மூலமா திமுக வந்து ஒரு மெசேஜ் சொல்ல நினைச்சிருக்கு. இது திமுகவினுடைய ஃபர்ஸ்ட் மெசேஜா நெட்வொர்க்கிங்ல வந்து ஒன்று சொல்லுவாங்க, ரெக்வஸ்ட் அண்ட் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம ரெஸ்பான்ஸாக தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா கூட்டணி கட்சிகள் தொடர்ச்சியாக வந்து திமுகவை ஒரு நெருக்கடிக்குள்ள தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. 2026 எங்களுக்கு அதிகமான இடங்கள் வேணும் அப்படின்றத எல்லா கட்சியுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மனிதநேய மக்கள் கட்சி, கம்யூனிஸ்டுகள், congress, vck, மதிமுகன்னு எல்லா கட்சியுமே எங்களுக்கு இடங்கள் அதிகமாக வேணும். மதிமுக சொல்றது கட்சியினுடைய அங்கீகாரத்தை, மாநில கட்சி அங்கீகாரத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் குறைந்தது 12 இடங்கள்ல போட்டியிட வேண்டிய சூழல்ல இருக்கும் அப்படின்னு ஈரோடு பொதுக்குழுவுல தீர்மானமே நிறைவேற்றிட்டாங்க.
Durai vaiko சொல்லியிருந்தாரு.
durai vaiko வும் அந்த விஷயத்த சொல்லிட்டார். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பதில் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு வந்து திமுக வந்து சேர்ந்திருக்கு. அந்த பதிலாக தான் வந்து முத்துரத்தினத்தை கட்சியில சேர்த்ததை பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா மதிமுகவுக்கு வந்து அமைப்பு ரீதியாக அந்த கட்சி பலவீனமாயிருக்கு. இப்போ சமீபத்துல கூட mallai sathyaவுக்கும் durai vaikoவும் ஒரு பிரச்சனை வந்து அந்த கட்சிக்குள்ள வந்தது. ஸோ கட்சிகள்ல எந்த அளவுக்கு பலமா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த கட்சிகளுக்கு உணர்த்திட்டா இந்த விஷயத்தை வந்து சரி பண்ணிடலாம், இல்லை அவங்களுடைய குரலை வந்து ஒடுக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து திமுக நகர்ற மாதிரி தான் தெரியுது. இன்னொரு விஷயம், திமுக கூட்டணி கட்சிகள் வெளியிலிருந்து பார்க்கும்போது நாங்கள் ரொம்ப இன்டாக்டா இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள வந்து அவங்களுக்குள்ள முரண்பாடுகள் இருக்க தான் செய்யுது. தனிப்பட்ட முறையில பேசும்போது கூட்டணி கட்சியை சேர்ந்த பல மக்கள் பிரதிநிதிகள் இதை வெளிப்படையா சொல்றாங்க, எங்களால தான் திமுக ஜெயிச்சது, ஆனா அவங்க எங்களை மரியாதையா நடத்துறது இல்லை அப்படின்றத எல்லோருமே சொல்றாங்க. இரண்டு தரப்புக்குமே என்ன மாதிரியான இது இருக்குன்னா, திமுகவால தான் கூட்டணி கட்சிகள் ஜெயிச்சதா திமுக நிர்வாகிகள் நினைக்கிறாங்க, எங்களால தான் திமுக ஜெயிச்சது அப்படின்னு கூட்டணி கட்சி நிர்வாகிகள் நினைக்கிறாங்க. இதுல ரெண்டுலையுமே உண்மை இருக்கு. இப்போ திமுக இல்லை அப்படின்னா இவங்களாலையும் ஜெயிக்க முடியாது. கூட்டணி கட்சிகள் இல்லை அப்படின்னா திமுகவுக்கு திமுக கூட்டணி கட்சிகள் தேவையா, திமுக கூட்டணி கட்சிகளுக்கு திமுக தேவையா அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு தரப்புக்குமே வந்து ஒரு மியூச்சுவலான தேவை இருக்கு. ஆனா அதிகமா தேவைப்படுறது வந்து கூட்டணி கட்சிகளுக்கு தான். இப்போ நீங்க கம்யூனிஸ்டுகள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க அவங்களுக்கு இருக்கிற மக்களவையில் அவங்களுக்கு இருக்கிற பலத்துல பாதி பலம் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கு. 4 எம்பிக்கள் 2 பேர் வந்து இங்கிருந்து தான் போறாங்க. இந்திய கம்யூனிஸ்டுடைய 2 மக்களவை எம்பிக்களுமே இங்கிருந்து தான் போயிருக்கிறாங்க. ஸோ நீங்க Congress ஐ பார்த்தீங்கன்னா தேசிய அளவுலேயே வந்து அந்த கட்சிக்கான ஒரு உறுதியான கூட்டாளியா வந்து திமுக தான் இருக்கு. தேசிய அளவுல Congress உக்கு இன்னும் வந்து ஒரு வாய்ஸ் இருக்கு அப்படின்னா தேசிய அளவுல Congress எடுத்துட்டு போற ஒரு இடத்துல வந்து திமுக இருக்கிறாங்க. மற்ற கட்சிகளுக்கும் அதுதான். விசிகாவை பொறுத்த வரைக்கும் 2021 இந்த சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் vck தமிழ்நாடு தேர்தல் வரலாறு அவங்க 98ல இந்த தேர்தலுக்கு வந்தது தொடங்கி பார்த்தீங்கன்னா எந்த சட்டப்பேரவை தேர்தலையுமே வெற்றி பெற அணியில vck இருந்ததே கிடையாது. இதை விசிகாவினரே வந்து சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் வெற்றி பெற அணியில இருக்க மாட்டோம், இல்லை வெற்றி பெற அணியில வந்து எங்களை இருக்க விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. 2021 தான் முதல் முறையா vck இடம்பெற்ற ஒரு அணி வந்து சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கு. 2021 தான் முதல் முறையா மதிமுக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றது. இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு தேவை இருந்தது, ஒரு பொதுவான நோக்கத்துக்காக வந்து இணைஞ்சிருந்தாங்க. பொதுவான நோக்கத்துக்காக இணைஞ்சிருந்தாலும் ஆட்சி அமைஞ்சதுக்கு பிறகு திமுகவுக்கும் அவங்களுக்குமான கேப் வந்து அதிகமாக ஆரம்பிச்சது. அந்த கேப் வந்து பெரிய அளவு 2024 மக்களவைத் தேர்தலில் வெளிப்படலை. அது டெல்லிக்கான தேர்தலாக இருந்ததுனாலையும் அவங்களுடைய அல்டிமேட் எய்ம் அந்த தேர்தலுக்கானது வேறையா இருந்ததுனாலையும் அது அப்போதைக்கு பெருசா அந்த விஷயம் வெளியே தரல. ஆனால் சட்டப்பேரவை தேர்தலில் வந்து அது தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்றத வந்து இரண்டு தரப்புமே சொல்றாங்க. திமுக வெல்வோம் 200 அவங்க கூட்டணியா சேர்த்து தான் சொல்றாங்க அப்படின்ற இலக்கை நோக்கி அவங்க போய்கிட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சிகள் எங்களுக்கு அதிகமான தொகுதிகளை கொடுங்க, எவ்வளவு நாளைக்கு வந்து நாங்க விட்டு கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற ஒரு டோனுக்கு போறாங்க. இதற்கெல்லாம் சேர்த்து தான் வந்து இந்த முத்துரத்தினத்தை கட்சியில சேர்த்து அவர் மதிமுகவுக்கு மட்டும் வந்து செய்தி சொல்லலை, இருக்கிற எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் அந்த கூட்டணி கட்சிகளினுடைய பலத்தை என்ன அப்படின்றத வந்து நாங்க வெளியே கொண்டு வந்துரும் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி திமுக தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
இல்லை, குறிப்பாக இந்த விஷயத்துல நீங்கள் சொன்னீங்க கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்ட செய்தின்ட்டு. ஆனால் பர்டிகுலராக மதிமுகவில் durai vaiko பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு வந்து நிறைய அதிருப்திகள் நிலவுது. நீங்கள் சொன்ன மாதிரி mallai sathya ஒரு புறம் ஆகட்டும், இன்னொரு புறம் வந்து durai vaiko வந்து அங்கே இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளை வந்து மதிக்க மாட்டாரு அப்படின்ட்டு இப்போ நடந்த செயற்குழுலையும் வந்து பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க. அது இல்லாமல் அங்கே பேசின பேச்சுகள் வந்து முதலமைச்சரை கடுமையாக வந்து கோவப்படுத்தியிருக்கு. அங்கே வந்து இந்த மகாபாரதத்தை வச்சு சொல்லும் போது ராமன் பரதன் இதெல்லாம் வச்சு சொல்லும் போது அந்த விஷயங்கள்லாம் வந்து முதல்வர் காதுக்கு போய் அவரு அது அந்த ஓகே muthurathinam வந்து ஏற்கனவே பல முறை வந்து திமுகவில் இணையறதுக்கு ஆல்ரெடி கேட்டு அப்போல்லாம் மறுக்கப்பட்டு இப்போ வந்து சேர்ந்திருக்காரு. இப்போ அது மட்டும் இல்லாமல் வருங்காலங்களில் வந்து இன்னும் மதிமுகவுடைய பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிருப்தியில் இருக்கவங்க mallai sathya கிட்ட கூட பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டு இருக்குன்றாங்க. ஸோ அதற்கான இப்போ வருங்காலங்களில் இன்னும் இது அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
mallai sathya வந்து தனிப்பட்ட முறையில் பேசும்போது அவரை பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே திமுகவுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நலம் விரும்பிகள் வந்து அவருக்கு ஆலோசனை சொல்ல தான் செஞ்சாங்க. அவர் அதை மறுத்துட்டு தான் வந்து மதிமுகவில் தொடர்ந்தார். இந்த திமுகல இருந்து மதிமுகவுக்கு ஒருத்தர் போறது வந்து புதுசு கிடையாது. திமுகல மதிமுகல இருந்து வந்தவங்க, திமுகல இருந்து தான் மதிமுக பிரிஞ்சது அப்படின்றதுனால மதிமுகவுக்கு போயிட்டு இங்க வந்தவங்களுக்கு அவங்களுடைய பழைய சீனியாரிட்டியை வந்து கணக்கில் எடுத்துக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய கட்சி விதிகளை வந்து மாற்றாங்க. இப்போ நீங்க கட்சியில வந்து ஒருத்தருக்கு பதவி கொடுக்கறதுக்கு சீனியாரிட்டி எடுக்கிறீங்க, கணக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த கணக்கு வந்து அவங்க இந்த இடையில மதிமுகவுக்கு போயிட்டு வந்த காலகட்டத்தையும் வந்து அவங்க திமுகவில் இருந்த காலகட்டமாவே கருதுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு திமுகவில் எடுக்கப்பட்டது. இதை பத்தி வைகோவே ஒரு முறை சொல்லியிருந்தார். மதிமுக பெரிய அளவுல உடைஞ்சதுக்கு வந்து இந்த முடிவு ஒரு காரணமா இருந்தது. அவன் ஒரு கட்சி நடத்திட்டு போறான்னு வந்து கலைஞர் விட்டுருக்கலாம், ஆனா இப்படியான ஒரு விதியை போட்டே மதிமுகவில் இருந்தவங்களை எல்லாம் அவர் இழுத்தாருன்றதை வந்து vaiko ஒரு முறை வந்து பதிவு பண்ணியிருப்பார். இது இடைப்பட்ட காலத்துல நின்னது, மதிமுகல இருந்து திமுகவுக்கு போறது நின்னது வந்து இந்த 2017ல இருந்து இந்த 25 இப்ப இந்த muthurathinam சேர்ற வரைக்குமான இந்த காலகட்டத்துல தான் கூட்டணி கட்சின்றதுனால வந்து யாரும் போகாம இருந்தாங்க. இப்பவும் மதிமுகல இருந்து நிறைய பேர் திமுகவுக்கு வர ரெடியா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து மதிமுகவில் வந்து பெரிய அரசியல் எதிர்காலம் இருக்கிறதா அவங்களுக்கான அந்த நம்பிக்கையும் இல்லை. வைகோவுக்கு மாநிலங்களவை சீட் மறுக்கப்பட்டதா இருக்கட்டும், இந்த புத்தாண்டுல வந்து vaiko ஒவ்வொரு புத்தாண்டுக்கும் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துவார். இந்த புத்தாண்டு செய்தியாளர் சந்திப்புல vaiko கிட்ட நான் தான் கேட்டேன், செய்தியாளர் சந்திப்புல ராஜ்யசபா சீட் திரும்ப கேட்க போறீங்களா அப்படின்னா, நான் கேட்க மாட்டேன், கொடுக்கலனாலும் அதை பத்தி நான் எந்த ரியாக்டும் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு இதுக்கு வந்து அவர் அப்பவே வந்து எனக்கு ராஜ்யசபா சீட் இல்லை அப்படின்ற முடிவுக்கு வந்து அப்பவே வந்துட்டார்.
ஆனால் durai vaiko தந்தைக்கு வந்து சீட் கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு கடும் அப்செட்ல தான் இருக்காரு. அது பிரஸ் மீட்ல கூட வெளிப்படுத்தியிருந்தார் கொடுத்துருக்கலாம்ட்டு.
ஆக்சுவலா vaiko வந்து ஜனவரி 1ஆம் தேதி 2020 ஜனவரி 1ஆம் தேதி தாயகத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்புல vaiko கிட்ட நான் கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு ராஜ்யசபா சீட் திருப்பி கொடுக்க போறாங்களா, உங்களுடைய பதவிக்காலம் முடிய போகுது ஜூலையோட, உங்களுக்கு திருப்பி சீட் கொடுக்கப்பட இருக்கா, அதை பத்தி ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்துச்சான்னு கேட்டதுக்கு அதை பத்தி எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கல, நான் சீட்டு கேட்கவும் போறதில்லை, கொடுக்கலனாலும் அதை பத்தி நான் பெருசா எடுத்துக்க போறதில்லை அப்படின்றத வந்து vaiko அங்க பதிலா சொல்லிட்டார். ஆனா சீட்டு கேட்கறதுக்கான முயற்சிகள் திரைமறைவுல நடந்தது உண்மை.
துரை வைகோவினுடைய செயல்பாடுகள் 2024 மக்களவைத் தேர்தலிலே வந்து அங்க லோக்கல் அமைச்சர்களோட அவருக்கு இருந்த முரண்பாடு, அவர் வெளியில பேசும்போது வந்து வேற சில விஷயங்களை சொல்லுவார். அன்பில் மகேஷும் நானும் வந்து மருது சகோதரர்கள் மாதிரி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லுவார். ஆனா தனிப்பட்ட முறையில வந்து அங்க ஒரு கிளாஷ் வந்து இருந்துகிட்டே இருந்தது. லோக்கல் அமைச்சர்களோட அவருக்கு இருந்த முரண்பாடுகள்லாம் இருந்துகிட்டே இருந்தது. மதிமுக கூட்டணியை விட்டு வெளியில போயிருமோ அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து திருப்பி வர ஆரம்பிச்சிருச்சு.
இன்னொரு புறம் வந்து திருச்சிக்கு மட்டும் மத்திய அரசு 300 கோடி மதிப்பிலான திட்டங்கள்லாம் ஒதுக்கியிருக்காங்க. நடுவில் வந்து செய்திகள்லாம் வந்து durai vaiko வந்து மத்திய அமைச்சர் ஆகிறாரா அந்த போன்ற செய்திகளும்.
இல்ல, nainar nagendran சொன்ன இன்னொரு விஷயத்தையும் சேர்த்துக்கோங்க. திமுக கூட்டணியில இருக்கிற ஒரு கட்சியோட வந்து நாங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து அவங்க சொன்னாங்க. அது மதிமுகவா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசப்பட்டது. ஏன்னா 2019 மாநிலங்களவை எம்பி ஆகி டெல்லிக்கு போனதுக்கு பிறகு வைகோவினுடைய செயல்பாடுகள்ல வந்து நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சது. திமுகவினுடைய ஒரு மூத்த எம்பி, நான் யாரும் சொல்ல விரும்பல, பாராளுமன்றத்துல வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுக்க வர்றார். எதிர்கட்சிகள் ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் அங்க அமளி நடந்து வெளில வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ வந்து கேமரா ஆன் செய்யப்பட்டுருச்சு. இன்னும் வந்து ரோல் சொல்லலை, அதாவது பேட்டி ஆரம்பிக்கல. செய்தியாளர்கள் வந்து அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசும்போது ஒரு செய்தியாளர் கேட்கிறார், vaiko இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா நாங்க தலைமையில சொல்லணும், அவர் பண்ற எதுவுமே சரியில்லை. கேமரா ஆன் ஆனது தெரியாம திமுக மூத்த எம்பி ஒருத்தர் சொல்றாரு செய்தியாளர்கள்ட்ட தனிப்பட்ட முறையில பேசிட்டு இருக்கும்போது, அவர் இங்க பண்ற எதுவுமே சரியில்லை, கூட்டணியில ஒரு முடிவு எடுத்தோம்னா அதை அவர் மீறி போறார். ஏன்னா அன்னைக்கு உள்ள நடந்த பிரச்சனையிலுமே வந்து அவர் கூட்டணி கட்சிகள் பக்கம் நிக்காம ப்ரோ பிஜேபியா வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருந்தார். ஸோ டெல்லிக்கு போனதுக்கு பிறகு வைகோவினுடைய செயல்பாடுகள்ல பெரிய மாற்றங்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயமும் வந்து திமுக தலைமைக்கு போயிருந்தது. அது vaiko கிட்ட இருந்த அந்த விஷயம் அப்படியே வந்து durai vaiko கிட்டையும் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்துதான் திமுக தலைமை வந்து மதிமுகவை சந்தேக கண்ணோட பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு வகையில வந்து durai vaiko திமுகவுக்கு இன்னொரு நல்லதையும் பண்ணியிருக்கிறார். கூட்டணி கட்சிகள் ரொம்ப முரண்டு பிடிச்சா எங்களுக்கு இப்படியான ஒரு வே இருக்கு அப்படின்றத வந்து திமுக காட்ட தொடங்கி இருக்கு. அது திமுக கூட்டணிக்குள்ளேயும் வந்து பெரிய பிரச்சனைகளை உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
திமுக கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய தலைவர்களை தாண்டி இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்காங்க. அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா vck வில் வந்து ரவிக்குமார். ஸோ இந்த கவையுமே congress இல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிக சீட் கேட்கலான்னா congress தலைவர் selvaperunthagai ஆகட்டும், அதே போல் peter alphonse மூத்த தலைவர். ஸோ அவருமே வந்து இல்லை இல்லை நம்ம திமுக கூட இவ்வளோ சீட்லாம் கேட்கக்கூடாது, இவ்வளோ தான் கேட்கணும்னு போன்ற செய்திகள்லாம் வருது. திமுக வந்து கூட்டணி கட்சிகளில் இந்த மாதிரியான இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அவங்க பக்கம் இழுத்து வச்சுக்கிறது வந்து இது தேர்தல் சமயத்திலேயோ இந்த மாதிரி அதிக சீட் கேட்கும் போது ஒரு மாதிரி நெருடலான சூழ்நிலைக்கு கொண்டு போய் விடாதா?
தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக அதிமுக தவிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகள்லையுமே வந்து ரெண்டு அணிகள் எப்பவுமே உண்டு. திமுக ஆதரவு அணி, அதிமுக ஆதரவு அணி வந்து எல்லா காலகட்டத்திலையும் உண்டு. Congress ல வந்து நீண்ட காலமாகவே இந்த பிரச்சனை உண்டு. peter alphonse, KS அழகிரி மாதிரியான தலைவர்கள் வந்து ப்ரோ dmk மைண்ட் செட்ல வந்து இருப்பாங்க. எஸ்ஆர்பி வந்து இப்போ அவர் ஏடிஎம்கேலே போயிட்டாரு. அவர் வந்து அதிமுக ஆதரவு மனநிலையில் அவருக்கு பின்னாடி சில தலைவர்கள்லாம் இருப்பாங்க. இது வந்து எல்லா கட்சிகள்லையுமே உண்டு. இப்போ ஒரு கூட்டணி வந்து கூட்டணி தலைமை மட்டுமே வந்து இங்கே முடிவு பண்றதே கிடையாது. அங்கே இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு பெரிய பங்கு வந்து இருக்கு ஒரு கூட்டணியை முடிவு பண்றது.
அதிமுக பாஜக கூட்டணி வேண்டான்றது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய கால். அதிமுக பாஜக கூட்டணி வேண்டான்றது தான் Annamalai யினுடைய காலம். ஆனா அதிமுக பாஜக கூட்டணி அங்க ஏன் உருவாச்சுன்னா, இரண்டு கட்சிகள்லையுமே இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த கூட்டணியை விரும்பினாங்க. அதிமுகல sp velumani இந்த கூட்டணியை விரும்பினார். அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் இருக்கிற தங்கமணி இந்த கூட்டணியை விரும்பினார். இவங்களை மீறி எதுவும் செய்ய முடியல அப்படிங்கிற இடத்துல தான் edappadi palanisamy சில நெருக்கடிகளுக்கு பிறகு வந்து அந்த கூட்டணிக்கு ஒத்துக்க வேண்டிய சூழல் வந்தது. இங்க Annamalai வந்து அதிமுக கூட்டணியை விரும்பல. ஆனா nainar nagendran விரும்பினார், வானதி சீனிவாசன் விரும்பினாங்க. அதே மாதிரிதான் இங்க திமுக பக்கமும் உண்டு. நீங்க பதவியில இல்லாதவங்க வந்து இந்த கூட்டணி வேணான்னு சொல்லலாம். இன்னைக்கு விசிகால ஜெயிச்ச எம்எல்ஏக்கள்கிட்ட போய் கேட்டா இந்த கூட்டணி வேணான்னு சொல்ல மாட்டாங்க. Congress ல ஜெயிச்ச எம்எல்ஏக்கள்கிட்ட போய் கேட்டா இந்த கூட்டணி வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களுடைய வெற்றிக்கு அதிக காரணம் அவங்க கட்சியா கூட்டணி கட்சியா அப்படின்னு. இந்த விஷயங்கள் வந்து எல்லா கூட்டணியை முடிவெடுக்கிறதுலையுமே இருக்கும்.
பட் அந்த தொகுதிகள் வந்து நிற்கிது, தொகுதி கவுண்ட் வந்து கடந்த தேர்தலோட இந்த தேர்தலில் அதிக சீட் கேட்கணுன்ற ஒரு விஷயம் வந்து குறுக்க நிற்கிது இல்லை.
இது வந்து எல்லா கட்சிகளுக்குமே இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும். நீங்க வந்து ஒரு கட்சி வளர்ற நேரத்துல உங்க கூட்டணியில இருக்கும்போது அதிக சீட்டுகளை வாங்குங்க, எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறது வந்து எல்லோரும் வந்து கேட்க தான் செய்வாங்க. ஆனா இந்த கடந்த முறை வந்து திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வந்து 6-6 தொகுதிகளை தான் கொடுத்தாங்க. Congress ஐ தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பெரிய கட்சிகளுக்கும் 6 தொகுதி தான். மதிமுக 6, vck 6, கம்யூனிஸ்டுகளுக்கு 6ன்னு 6-6 தொகுதிகள் தான் கொடுத்தாங்க. ஆனா இந்த முறை வந்து 6 தொகுதிகளோட அவங்க நிற்பாங்களா, 6 தொகுதிகளோட அவங்க சாட்டிஸ்ஃபை ஆயிக்குவாங்களா அப்படின்றது வந்து ஒரு பெரிய இஷ்யூ இருக்கு. இந்த 6 தொகுதிகள்லேயே வந்து வின்னிங் பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருக்கிறது விசிகாவுக்கும் மதிமுகவுக்கும் தான். vck வந்து 6ல 4 ஜெயிச்சாங்க, மதிமுக 6ல 4 ஜெயிச்சாங்க. கம்யூனிஸ்டுகள் ரெண்டுமே வந்து 6ல 2-2 தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு அதுவே வந்து ஒரு பெரிய டிராபேக்காக மாறலாம். நாங்கள் 6 கொடுத்தோம், அதில் நீங்கள் 4 தோத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து வரலாம். 3ல 2 பங்கு இடங்கள் நீங்கள் தோத்துருக்கிறீங்க அப்படின்னு. விசிகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறி இருக்கிறது, நிரந்தர சின்னம் கிடைச்சிருக்கிறது, இந்த விஷயங்களை எல்லாம் முன் வச்சு அவங்க அதிக சீட்டுகளை கேட்பாங்க. விசிகாவுக்கு அதிக சீட்டுகளை கொடுக்கறதுல இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, விசிகாவுக்கு நீங்கள் 6க்கு மேலே இந்த எண்ணிக்கை அதிகப்படுத்துறீங்கன்னா மதிமுகவுக்கும் அந்த எண்ணிக்கை அதிகப்படுத்தணும், கம்யூனிஸ்டுகளுக்கும் அந்த எண்ணிக்கை அதிகப்படுத்தணும். ஆனால் vck அளவுக்கு மதிமுகவோ கம்யூனிஸ்டுகளோ வளர்ந்துருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து திமுக தலைமைக்கு வரும். திமுக தலைமை இந்த கேள்வியை கூட்டணி கட்சிகள்கிட்டே வந்து வைக்கும். உங்களுடைய உண்மையான பலம் என்ன அப்படிங்கிற இடத்துக்கு வந்து அவங்கள நகர்த்தும். அந்த இடத்துல இருந்து தான் முத்துரத்தினத்தை கட்சிக்குள்ளே இழுத்து மதிமுகவுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு ஸ்டாலின் ஒரு மெசேஜை சொல்லியிருக்கிறார். இந்த மெசேஜ் வந்து எங்க அடி வாங்கும் அப்படின்னா, ஒரு நெரேஷன் வந்து இங்க ஒரு 7 வருஷமா, ஒரு 7-8 வருஷமா ஒரு நெரேஷன் வந்து திமுக வெற்றிகரமா வந்து இங்க கட்டமைச்சிருக்காங்க. திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கு, திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, நாங்க ரொம்ப நாளா ஒன்னா இருக்கோம், எங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை. எதிர்த்தரப்புல இந்த கூட்டணி கிட்ட இருக்கா, அதிமுக பாஜக கூட்டணியில எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவங்க கூட்டணி ஆட்சின்றாங்க, அவங்க கூட்டணி ஆட்சி இல்லைன்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து இவங்க த்ரோ பண்றாங்க இல்லையா, அதற்கான எதிர்வினைகளா இங்க நடக்கிற பிரச்சனைகள், இந்த சீட்டு கேட்கறது வந்து எல்லாத்துலயும் பிரச்சனைகள் இருக்கும். ஆனா இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இது ஒரு பொலிட்டிக்கல் கேமாவே வந்து இது மாற ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு மாரலா வந்து ஒரு டிராபேக்கா மாறும். இந்த கூட்டணி இன்டாக்டா இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில கொண்டு போறதுக்கு இது ஒரு காரணமா அமையும். ஆனா அவங்க அதிக சீட்டுகளை கேட்காம அவங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுக்கு வேறு வழி இல்லை அப்படின்றதுனால திமுக இந்த கேமை ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கேம் இன்னும் கண்டினியூ ஆகும் தான் நினைக்கிறேன்.
அப்ப கண்டிப்பா வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கூட்டணியில வந்து ஒரு பலவீனத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல?
பலவீனத்தை ஏற்படுத்தும், கண்டிப்பா பலவீனத்தை ஏற்படுத்தும். மக்கள் மத்தியிலே வந்து இந்த கூட்டணி தொடர்பான பார்வையை வந்து மாத்துறதுக்கு வந்து இந்த விஷயங்கள் காரணமா அமைய போகுது.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு. நேரம் ஒதுக்கி பல தகவலை பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கு நன்றி.
நன்றி பிரபு.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை. Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.